தாய்ப்பாலோடு அன்னை தமிழ்ப்பாலையும் சேர்த்து கொடுத்த என் அன்னையை முதலில் வணங்குகிறேன். இந்த அழகான திருமுகத்தை தொலைக்காட்சி வழியாக உங்கள் விழிகளிலே படரவிட்ட ஜெயா தொலைக்காட்சிக்கும் என் மனமார்ந்த நன்றியை முதல் காணிக்கையாக நான் படைக்கின்றேன். உலகத் தமிழர்களாய் உறவு தமிழர்களாய் உயர்ந்து நிற்கின்ற ஒவ்வொரு இதயத்திற்கும் என் மனமார்ந்த தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை காணிக்கையாக என்னுடைய வாழ்த்துக்களாக மனமாற வாழ்த்தி வணங்குகிறேன். நல்ல தலைப்பு. ஆனால் ஆனந்த அபூர்வசாமி ஏன் இப்படி புலம்பி விட்டு சென்றார் என்று தெரியவில்லை.
பொங்க சீர் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
யோசித்து பாருங்கள். அவருடைய பெயரை நன்றாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அவர் அவருடைய பெற்றோருக்கு பிறப்பதற்கு மிக காலதாமதமாயிருக்கும். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகோ அல்லது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகோ பல கோயில்கள் கோபுரங்களுக்கு ஏறி இறங்கி ஒரு அபூர்வமாக பிறந்த ஒரு குழந்தை அவர்.
ஆ
அந்த குழந்தை பிறந்த பிறகு அவர் குடும்பத்தில் இருந்த ஆனந்தம், இவையற்றெல்லாம் இவை எல்லாவற்றையும் எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த பெற்றோர் ஒரு காரண பெயராக அவருக்கு இட்ட பெயர்தான் ஆனந்த அபூர்வசாமி. ஒரு நாவலை படிக்க கொடுத்தால் அதில் முதலத்தியாயும் இறுதி அத்தியாயமும் இல்லாமல் ஒரு நாவலை உங்களுக்கு கொடுத்தால் அந்த நாவல் சுவைக்குமா? அதை போலத்தான் வாழ்க்கை என்ற நாவலில் முதல் அத்தியாயம் மழலை, இறுதி அத்தியாயம் முதுமை.
ஆ தண்ணி வேணுமா? ஆ
நான் பேசுறப்ப தண்ணி அடிக்கிறது இல்லை, தண்ணி குடிக்கிறது இல்லை.
ஆ சரி.
திருமணமான புதிது, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அப்படி ஒரு சந்தோஷம். எங்கே போனாலும் உரசிக்கொண்டே போவது. தனித்தனியாக இடம் கிடைத்தால் கூட அந்த பேருந்தில் ஏறுவது கிடையாது. கண்டக்டர் சொல்லுவாரு, அம்மா நீங்க இங்கே உட்காருங்க, ஐயா அங்கே உட்காரு, நொய்யா அங்கே உட்காரு, போட சேர்ந்தாடா உட்காருவேன், ஏ இறங்கு. சேர்ந்தே திரிந்த அந்த இதயம். ஒரு வருடமாகிறது, இரண்டு வருடமாகிறது, குழந்தை இல்லை. வீட்டில் இருக்கின்ற பெற்றோர்கள் இருக்கின்ற தெய்வங்களெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அப்பன் அந்த காலத்தில் கரெக்டாக டிசம்பர் பதினொன்னா பிள்ளை பெற்றல்னாங்க. ஏன் பரம்பரை ஒரு பிள்ளை. அந்த அம்மா அழுகை. இவன் ரோட்டுக்கு வெளியே போகிறான், இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க, மாப்பிள்ள என்னடா ஒன்னேங்கண்ணா, அது அது நம்ம கையிலடா இருக்கு. இல்லை மாப்பிள்ள மீசையெல்லாம் பெருசாக வச்சிருக்கியே, நானாக வச்சேன் வளருதுடா. ஏன்டா மூணு வருஷம் ஆச்சு ஒன்னேங்கண்ணா, என்ன மாப்பிள்ள போய் நல்லா டெஸ்ட் பண்ணி பாரு. நானே ஏறாத மலை இல்லை, கும்பிடா சாமி இல்லை, என்ன சரின்னு தெரில. மாப்பிள்ளை இப்படியே போனேன் நல்லா இருக்காது, உன் வீர நடையெல்லாம் எடுபடாரி. ஒரு ஆம்பளைக்கே இந்த கதினா தண்ணீர் குடத்தோடு குழாய்க்கு செல்கிற அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கொடுமை இருக்கும் யோசித்து பாருங்கள். சுத்தி நின்று அந்த பொம்பளை குடத்தை தூக்கிட்டு வந்தவொடனே சொல்லுங்க, இந்த மக்களை பத்த மகராசி வர வழி விடுங்கடி, ஏதோ குடத்துலையா தண்ணி பிடிச்சி போட்டு. ஒரு நல்ல வீட்டுக்கு ஒரு விசேஷ வீட்டுக்கு அந்த பெண்ணை அனுமதிப்பார்களா?
ஒரு மணமான தம்பதிகளுக்கு நெற்றிலே திருநீர் வீசக்கூட அந்த விரலுக்கு தகுதி இல்லாமல் போய்விடுமே. தன் உற்ற உறவினர்களை திருமணத்திற்கு கூட போய் பங்கேற்க முடியாமல் அந்த பெண்ணை ஒதுக்கி வைப்பார்களே. ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சியில் கூட அந்த பெண்ணை அங்கீகரிக்க மாட்டார்களே. அப்படி இருக்கிற தருணத்தில் அந்த பெண்மணி ஒரு நாள் வாந்தி எடுக்கிறாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குடும்பம் அடைகின்ற மகிழ்ச்சி, அப்படியே ஓடி வந்து தன் மனைவியை கட்டிப்பிடித்து நெற்றியில் முத்தமிட்ட கணவன் வாந்தி எடுக்கிறாயே, சந்தோஷம். வயிற்றை தடவி பார்த்து தடவி பார்த்து ஒவ்வொரு மாதம் அந்த வயிறு பெருக்க பெருக்க அந்த கணவன் மகிழ்ச்சி பெருக பெருக ஒவ்வொரு மாதமும் அந்த மனைவியை அந்த குடும்பமே தாளாட்டி, என்னம்மா சாப்பிட்ற, இப்படி படு, மட்டை மலக்கா படுக்கப்படாதுக்கா, சைடில் படு, இதை சாப்பிடக்கூடாது, பழைய சோறு ரொம்ப தின்ன புள்ள பொதுக்கு பொதுக்கு பொதுக்குன்னு வந்துடும், நம்ம செந்தில் மாதிரி, அப்புறம் அறுத்துத்தான் எடுக்கணும். தலைப்பிரசவம் அங்கே வீட்டிலேருந்து வந்துடுவாங்க. அவங்க அம்மா அப்பாலாம் வந்து தலைப்பிரசவம் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறான். உடனே இவங்க ஏன் எங்கள் ஊரில் பெத்த பராதா, முத முத எங்கள் வீட்டில் ஒரு வாரிசு வருது, இங்கே நல்ல ஆஸ்பத்திரிலாம் இருக்குதா. அப்படி இல்லைப்பா, இருந்தாலும் தலைப்புள்ள எங்கள் வீட்டுக்கு தானே வரணும். உடனே இவங்க அம்மா சொல்லும், அதுதானப்பா வாஸ்தவம், உன்னை பெறதுக்கு எங்கள் ஆத்தா வீட்டில் நான் போய் பெத்தேன் நான், அனுப்பி விடு. அனுப்பி விட்டோடனே அவங்க அம்மா மாமா கையை பிடிச்சி அவன் அப்படியே நிற்பான். பத்திரமா பார்த்துக்கங்க மாமா, அழுகாதே மாப்பிள்ள. ஆஸ்பத்திரியில் சேர்த்தவொடனே மொதல் ஃபோன் அடிச்சிடுவேன், வந்து சேர்ந்துருங்க, அதெல்லாம் நல்லா நடக்க, கடவுள் நம்மளுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார். அப்படியே அந்த பொண்டாட்டியை நிறைந்த வயிறோடு கணவனை ஒரு பார்வை போய் சந் சந்தோஷம் சந்தோஷம், நான் கரெக்ட் வந்து தயிர். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஏன்னா இதெல்லாம் நான் செஞ்சது.
இதுக்கே ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலாம் போல இருக்கு அவருக்கு. ஆ.
ஆஸ்பத்திரியில் சேர்த்த உடனே மாமனார் போனை போடுவாரு, கொக்கா மக்கா சேத்தாத்திரம் வஞ்சு சேருங்கடா மாப்பிள்ளாட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பி அங்கே போன ஆஸ்பத்திரியில் எந்த வார்டு, நரசம்மா நரசம்மா ஏரியா உட்காரு. அவங்க அம்மா பேசாம ஏன் அசிங்க பிடிச்சமா கத்தியிருக்க நீ? இல்லை எந்த வார்டு வருவாடா ஒரு உள்ள சத்தம் கேட்கும், ரொம்ப கத்துறாமா. அப்படித்தான் கத்துங்க, உன்னை பிறப்பு நான் இப்படித்தானே கத்துனேன், உங்க ஒப்பன் இப்படிலாம் கவலைப்படவே இல்லை, நீ ரொம்ப கவலைப்படுற. இருக்க இருக்க சவுண்டு கூடும். இன்னும் கிராமத்தெல்லாம் போனால் கண்டமானி வச விழுகும். கிராமத்தெல்லாம் போய் இந்த டெலிவரி சமயத்தில் உள்ளே போனால் அந்த சவுண்டில் வரும், நாசமாக போது நீ உள்ள வாடி உன்னைய கொல்லல, என்னைய போட்டு இந்த வேதை ஐயோ ஐயம்மான்னு உள்ள பயங்கர சவுண்டு வரும். இவன் பயப்படுவான், சரி உள்ளே போனால் கொன்றுவாங்க நம்மளை, ஏன்னா இது காரணம் தானே, செத்தோம்டான்னு சொல்லி பயந்துட்டு இருப்பாங்க. கடைசியில் ஒரு உச்சகட்ட ஓசை அலறல், உண்மையிலேயே ஒரு மரணத்தை தொட்டு விட்டு வருகிற மிக கொடுமையான விஷயம் சார். அதனால தான் தமிழன் பிரசவம்ங்கிற அந்த பேரே அதுக்கு வச்சான். ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுதுதான் ஒரு தாயும் பிறக்கிறாள், ஒரு தகப்பனும் பிறக்கிறான். நல்லா ஞாபகம்.
இது மழலை முதுமை, அது தெய்வீகம் சார், தெய்வீகம். வளைந்த முதுகோடு வீட்டின் ஓரத்திலே அமர்ந்திருக்கிற தந்தையை பார்க்கின்ற பொழுது அவன் மகன் அருவருப்படைகிறான். இந்த வீட்டிற்குள் என் தந்தை இவ்வளவு அருவருப்பாக வளைந்த முதுகோடு கிடக்கின்றானே சொல்லி, அட பாவி, இது இயற்கை வளைத்த முதுகடா. ஆனால் நீ குழந்தையாக இருக்கின்ற பொழுது உனக்காக இந்த முதுகு வளைந்தது. ஒரு குதிரையாக, ஒரு யானையாக, ஆன ஆன அம்பாரி யானான் உன்னை முதுகுல தூக்கி தன் முதுகை வளைத்தானே உன் தகப்பன், அந்த முதுகு தாண்டா வளைஞ்சி பெருக்கு. அந்த முதுகில் வளைந்து வளைந்திருக்கிற அந்த முதுகுக்குள் இருக்கிற தெய்வீகத்தை யோசித்துப்பார். குறுக்கு செத்த தாய், குறுக்கு செத்த தாயா? உலகத்தில் எத்தனையோ சிம்மாசனம், எத்தனையோ சொகுசு நாற்காலிகள், ஆடும் நாற்காலி, அசையும் நாற்காலி, சொகுசான மெத்தை நாற்காலி எத்தனையோ இருக்கலாமடா. ஆனால் நீ சுமந்த இடுப்புக்கு அது இணையாகுமா தாயேன்னு சொல்லி எழுதினா ஒரு கவிஞன். அதை யோசித்து பார்க்கணும். அதைத்தான் எழுதினான் கவிஞன். பத்து மாதம் சுமந்திருந்து பெற்றாள், பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தாள், வித்தகனாய் கல்வி பெற வைத்தாள், மேதினியில் நாம் வாழ செய்தாள். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடிதொழ மறந்தவர் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, இவர்கள் மனிதரில்லை என்ற முத்திரையை குத்தி உங்கள் வீட்டின் பூஜை அறைகளில் நூற்றுக்கணக்கான சாமி படங்கள் இருக்கலாம்.
சரி. ஆ
ஆனால் அத்தனை சாமி படங்களையும் வீட்டுக்குள் வைத்துவிட்டு உங்கள் வீட்டில் உயிரோடு நடமாடிக்கொண்டிருக்கின்ற பெற்றோர்களாகிய அந்த முதியவர்களை, அந்த முதிய நடமாடும் சாமிகளை தயவு செய்து வெளியேற்றி விடாதீர்கள். அவர்கள் வீட்டிற்குள் இருக்கின்ற வரை உங்களுக்கு எந்த கவலையும் கிடக்காது, கிடையாது. பேரப்பிள்ளைகளை பார்த்து ரசிக்கிற அந்த விழிகளிலும் வாய்களிலும் வருகின்ற ஆசீர்வாதமான வார்த்தை தான் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதமாக வைக்கும் என்று சொல்லி இந்த நல்ல நாளிலே உங்கள் பாதங்களை பணிந்து கேட்டுக் கொள்ளுகிறேன். ஒரு புரட்சியாக தமிழகத்தில் இருக்கும் முதியோர் இல்லங்களை எல்லாம் மூடுவோம் என்ற சபதத்தை இந்த நல்ல நாளிலே ஏற்போம் என்று கூறி வாய்ப்பளித்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் உலக தமிழ் மக்களுக்கும் மீண்டும் தமிழர் திருநாள் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்க்க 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 அவர் முகத்தில் பிரசவ வேதனை தெரியுது, அவர் முகத்தில் பிள்ளை பிறந்த சந்தோஷம் தெரியுது. ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்முடைய பாராட்டுகளும். நல்ல உறுதிமொழி ஒன்று சொன்னார், முதியோர் இல்லங்களை மூடிடுவோம்னு சொன்னார்ல, ரொம்ப நல்லா இருந்தது. இதை பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும். எழிலரசி வாங்க.